உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான ஒரு தகவல். நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், மன்னார் வைத்தியசாலையில் வந்து அத்துமீறி நுழைந்தது மற்றும் அங்கே இருக்கிறவர்களுக்கு வந்து இடைஞ்சல் விளைவித்தமை, கடமைகளுக்கு இடைஞ்சல் விளைவித்தமை, மற்றது அத்துமீறி வைத்தியசாலை உள்ளே அந்த வாட்டுகளுக்கு பிரவேசித்தமை மற்றும் அச்சுறுத்தல் விடுவித்தமை என்பது தொடர்பாக பார்த்தீங்கன்னா வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு மன்னார் போலீசாரால் கைது செய்யப்பட்டு வவுனியா சிறைச்சாலையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு இன்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் மோஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த வழக்கு தாக்கல் செய்தது. அதாவது அவருக்கு 7ஆம் தேதி தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற, அவருக்கு 7ஆம் தேதி தான் அவருக்குரிய அந்த திகதி. ஆனாலும் அந்த வழக்கை முன்னே எடுத்து போட்டு அந்த வழக்கை இன்றைய தினம் விசாரித்து அவருக்கு பிணை வழங்க முடியுமா இல்லையா என்பது தொடர்பாக இன்றைய தினம் அங்கே நீதிமன்றத்திலே யாழ்ப்பாணத்திலிருந்து கூட சட்டத்தரணிகள் எல்லாம் சென்றிருக்கிறார்கள் அங்கே. அதோட இன்றைய தினம் அங்கே மன்னாரில் நிற்கக்கூடிய தம்பி ராசா தம்பி என்கப்படுகின்ற அவர் வந்து அங்கே இருந்து ஒரு நேரலை ஒன்று விட்டிருக்கிறார். அங்கே என்ன நிலவரம், தற்பொழுது என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, வைத்தியருக்கு இன்றைய தினம் பிணை வழங்க முடியுமா இல்லையா, பிணை பற்றி வைத்தியர் இன்றைய தினம் வெளியால் வருவாரா என்பது தொடர்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அவர் தகவல் வெளியிட்டிருக்கார். அவர் அங்கிருந்து வெளியிட்ட அந்த தகவல் தொடர்ந்து வர காட்சிகளை பார்க்கலாம்.
மன்னாரில் அர்ஜுனா சம்பந்தமாக அவருடைய விடுதலை சம்பந்தமாக முன்னெடுப்பதற்காக இங்கே வந்து ஏற்கனவே சட்டத்தரணிகளுடன் கதைத்திருக்கின்றோம். அன்றைய தினம் ஆயரான மடுதீன் மாஸ்டர் அவருடன் இன்றைய தினம் தினேஷ் அண்டன் புனிதநாயம் அவர்களும் வருவதாக வந்து அந்த பிரச்சனையை நாங்கள் பார்த்து அவரை எப்படியும் இன்றைக்கு பிணை எடுத்து போவதற்கு பிணை எடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அது மட்டுமில்லை, இங்கே ஏகப்பட்டவர்கள், ஏகப்பட்ட சமூக ஆர்வலர்கள், இது சம்பந்தமான பலர் மிகவும் அக்கறையோடு அர்ஜுனாவின் விடுதலை சம்பந்தமாக மிகவும் வினயமாக விருப்பம் கொண்டு ஆர்வமாக இருக்கின்றார்கள். அவருடைய சகோதரரும் வந்து கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்குது. எது எப்படி இருந்த பொழுதிலும் இன்று அர்ஜுனாவை விடுதலை செய்விப்போம். விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முன்னெடுப்போம். அர்ஜுனாவின் விடுதலைக்காக மன்னாரில் நீதிமன்றத்தடியில் நின்று கொண்டிருக்கோம். மோஷன் போட்டிருக்குது. மோஷன் எடுத்த உடனே மிஸ்டர் அண்டன் புனிதநாயகம் பெறதாக கூறியிருக்கிறார். தனது வவுனியா வழக்கல் முடிந்ததன் பின்.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு 5 நிமிஷம் பேச முடியுமா?
ஓ, பேச போறீங்களோ?
இல்லை இல்லை, மீடியாவுக்கு கொடுக்க இல்லை.
ஓ ஓ
இல்லை இல்லை, என்ன பிரச்சனைன்னா நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் இது Doctor இது அந்த என்ன பிரச்சனைன்னா, அவர் நைட் நின்றார்.
சொல்லுங்க. ஓ ஓ ஓ
அந்த மற்ற தமிழால் நைட் நின்றார்.
ஓ ஓ
அவர் வந்து பள்ளி Doctor.
ஓ
நீங்கள் இதுக்கு சார்பாக கதைச்சு குரல் கொடுக்குற, நீங்கள் குரல் கொடுக்க, நீங்கள் நீதிக்கு இது குரல் கொடுக்க வேணும், அநீதிக்கு குரல் கொடுக்கக்கூடாது.
ஓ ஓ ஓ ஓ ஓ
உங்களை வாழ்த்துறேன், போட்டுறேன். என்ன லோட்டோட நிற்கிறேன், கையில் இயலாது.
ஓகே.
இது என்னென்னா உங்களை மிக்கிறேன்.
ஓ
ஆனால் இது பிரச்சனை இல்லை, அவருக்கு இப்படி நடந்து வைத்து.
ஓ அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆனால் வந்து நீங்கள் சொல்லுங்கள், அவர் பல்லு Doctor, நைட் நின்றவர்.
பிரச்சனை. ஓ ஓ
இவங்க ஹோல் பண்ணி எடுத்துருக்குறாங்க, அவருக்கு டியூட்டி இல்லை அங்கே.
லோகேஸ்வரன்.
ஓ, லோகேஸ்வரன் பல்லு Doctor. எனக்கு அவர் கூப்பிட்டு இருக்கிறாங்க, அதான் அங்கே நடந்தது.
அவரை கால் பண்ணி தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆ சரி சரி.
அவர் பல்லு Doctor, அவருக்கு மார்னிங் தான் வேலை, நைட் இல்லை வேலை இல்லை.
ஓ ஓ அவர் அப்போ வேலை இல்லை.
இவங்க ஹோல் பண்ணி எடுத்துருக்குறாங்க ஆக்களை.
அப்போ அங்கே டாக்டரே இல்லை.
டாக்டரே இல்லைன்னு நான் சொல்ல இல்லை, அவர் தான் நின்று இருக்கிறார்.
இல்லை, அந்த சந்தர்ப்பத்தில் அப்படியா இருந்தா லோகேஸ்வரனை பள்ளி டாக்டரை கூப்பிட்டுருக்காங்களென்றால் இப்போ பாருங்கள், நீங்களும் ஒரு உணர்வு பூர்வமான ஆளுன்றபடியாக என்ன கண்டுட்டு திருப்பி வந்திருக்கு.
நான் பயப்பட இல்லை, இழந்த இல்லை, ஓ அச்சப்பட இல்லை.
அச்சப்படையிலாது,
இன்றைக்கும் ஜாகிர் ரெடி இழந்ததை அநீதிக்கு குரல் கொடுக்கலையே, நாங்கள் நீதிக்கு தான் குரல் கொடுக்குறோம்.
நாங்கள் இழந்து போய்தான் இருக்கிறோம். இயலாது. Right right right.
நாம் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் தான். நாம் மற்றது வந்து எல்லாம் எங்கட குரல் எடுபடாது.
Okay. ஓ ஓ
ஆனால் நீங்கள் உங்களை கண்டபடியாக தான் திருப்பிட்டு வரோம். இப்போ நான் மூன்றாம் பட்டி போக வேண்டியால் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது.
சரி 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 சரி.
அவர்
உங்களோட தொலைபேசி இலக்கத்தை தாங்க.
நானும் இது சாட்சி சொல்லுவேன்.
ஆ right right right.
சைவ
இந்த உலகத்தில் உன்னதமானது உயிர். அப்பேற்பட்ட உயிர்கள் மரணிக்கிறது.
எல்லாம் வீணா போகுது. இப்படி இது மட்டும் இல்லை, நேரத்தோட முஸ்லீம் பிள்ளைகளுக்கெல்லாம் நடந்திருக்கு இங்கே.
ஆ ஆ
ஓ, ஒரு என்ன பேர் மறந்துட்டேன் நான், மறதி கூட நிறைய நடந்திருக்கு.
நிறைய.
மன்னன் மாட்டத்தை வெளியே கொண்டாடுற இல்லை, எல்லாத்தையும் போட்டு அமர்த்திடுவாங்க. நீங்களே அடிக்கிறீங்க.
Right right.